வணக்கம். DDTVயின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எமது மக்களை முள்ளிவாய்க்காலுக்கு கொண்டு சென்றவர்கள் தற்போது நீலி கண்ணீர் வடிக்கின்றார்கள். நாடாளுமன்றில் டாக்டர் தேவானந்தா சுட்டிக்காட்டு. தென்னிலங்கை மீனவர்களின் அத்துமீறலினால் வாழ்வாதாரத்தை இழந்துள்ளோம். வடமாகாண கடற்தொழிலாளர்கள் கவலை தெரிவிப்பு. வடமாகாணத்தில் எதிர்வரும் 26, 27 நாட்களில் மின் தடை, இலங்கை மின்சார சபை அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். முதலில் உள்நாட்டு செய்திகள். எமது மக்களை முள்ளிவாய்க்காலுக்கு கொண்டு சென்றவர்கள், கொண்டு செல்ல துணை போனவர்கள், கொல்ல கொடுத்தவர்கள் இன்று அங்கு சென்று அரசியல் கண்ணீர் வடிப்பது வேதனைக்குரிய விடயமாகும் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றில் இன்றைய தினம் நடைபெற்ற செயல் நுணுக்க அபிவிருத்தி கருத்திட்டத்தின் கீழான இரு கட்டளைகள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உறவுகளை பலி கொடுத்த வலியை சுமக்கும் மக்களில் நானும் ஒருவன். என்னுடைய உடன் பிறந்த ஒரு சகோதரனையும் ஒரு சகோதரியை மட்டுமல்லாது என்னுடன் தோளோடு தோள் நின்ற பல தோழர்களையும் நெருக்கமான உறவுகள் பலரையும் இந்த உரிமை போராட்டத்தில் பலி கொடுத்த இழப்பின் துயரங்களை நானும் அனுபவிப்பவன். அந்த அனுபவங்களுக்கு ஊடாகவே உரிமையை வெல்வதற்கான நமது பாதையை நாம் செப்பனிட்டுக் கொண்டவர்கள். பலியாகி போன அனைத்து உறவுகளுக்கும் அனைத்து இயக்க போராளிகளுக்கும் நாம் செலுத்தும் அஞ்சலி மரியாதை என்பது இழப்புகளை சொல்லி அழுது கொண்டிருப்பதல்ல, இழப்புகளை வைத்து அரசியல் நடத்துவதும் அல்ல. மாறாக உறவுகளை பறிகொடுத்து வலி சுமந்த எமது மக்களின் மனங்களை ஆற்றுப்படுத்துவதே ஆகும். அந்த வகையில் உயிரிழந்த உறவுகளை அவர்கள் தம் உறவுகள் நினைவு கூறுவதற்கு யாருடைய அனுமதியும் தேவையில்லை. ஆனால் அதை சுயலாப அரசியலாக்க கூடாது என்பதே எமது நிலைப்பாடாகும். தங்களது உயிரிழந்த உறவுகளை சுதந்திரமாக நினைவு கூறுவதற்கு ஒரு காலகட்டத்தில் தென்பகுதியால் விடுக்கப்பட்டிருந்த தடைகள் இடையூறுகள் தளர்ந்து இன்று வடபகுதி சுயலாப அரசியல்வாதிகளால் அந்த தடைகள் இடையூறுகள் ஏற்படுத்தப்படுகின்ற நிலையை உருவாகியுள்ளது. வடக்கின் அரசியல்வாதிகள் நினைவு கூறுவதற்கு அழைத்தால் அவர்களது சகாக்கள் 4-5 பேரே போவார்களே அன்றி எமது மக்கள் போக மாட்டார்கள். எனவேதான் எமது மக்கள் போகின்ற இடங்களை பார்த்து வடக்கு அரசியல்வாதிகள் வலுக்கட்டாயமாக நுழைந்து யதார்த்தபூர்வமற்ற வகையில் செயற்கைத்தனமாக எமது மக்களின் உணர்வுகளை தூண்ட முயற்சித்துக் கொண்டு தங்களது சுயலாப அரசியலை முன்னெடுக்க பார்க்கின்றார்கள். இதனை தென்பகுதி சிங்கள மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் தங்களது சுயலாப அரசியலுக்காக சாத்தியமற்ற விடயங்களை முன்வைத்து அது குறித்து கதைத்து கதைத்தே இந்த நாட்டின் அனைத்து மக்களையும் திசை திருப்பி தங்களது இலக்குகளை எட்டிவிட முனைகின்ற அனைத்து தரப்பு இனவாத அரசியல்வாதிகளினதும் குறுகிய நோக்கங்களை எமது மக்கள் அனைவரும் நன்குணர்ந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன் எனவும் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை மீனவர்களின் அத்துமீறலினால் வடமாகாண கடற்றொழிலாளர்கள் தொழில் வாய்ப்பினை இழக்க வேண்டிய நிலைமை ஏற்படுவதுடன் உள்ளூர் இழுவை மடித்தொழிலினால் கடல் வளங்கள் அழிவடைந்து மீனினங்கள் அழிவதாகவும் தெரிவிக்கின்றனர்.
வடமாகாண கடற்தொழிலாளர்கள் தமது மீன்பிடி தொழிலினை செய்வதற்கு பல இடர்பாடுகளை எதிர்கொள்வதாக தெரிவிக்கின்றனர். இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புகள் அத்துமீறி மீன்பிடி தொழிலில் ஈடுபடுதல் கணிசமான அளவு குறைந்துள்ளது. இதனால் இந்திய மீனவர்களின் இழுவை மடி தொழிலினால் எமது மீனவர்கள் பாதுகாக்கப்பட்டதாகவும் தெரிவித்தனர். இந்திய மீனவர்களின் அத்துமீறல் இலங்கை கடற்பரப்புகள் குறைந்துள்ளதனால் இழுவை மடியினால் எமது உள்நாட்டு மீனவர்கள் பாதுகாக்கப்பட்ட போதும் உள்நாட்டு மீனவர்களின் இழுவை மடி பயன்பாடு அதிகரித்து செல்கிறது. வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் அரச பதவிகளில் உள்ளவர்களே இழுவை மடி தொழிலை பங்குதாரராக இணைந்து அதிகமாக செய்கின்றனர் எனவும் வடமாகாண ஒன்றிணைந்த மீனவ இயக்கம் தனது குற்றச்சாட்டை முன்வைக்கிறது. வடக்கின் அதிக வருவாயினையும் வேலைவாய்ப்பினையும் தரும் மீன்பிடி தொழில்துறை தொடர்ந்தும் நலிவற்றே செல்கிறது. வடமராட்சி கடற்கரையினை நோக்கி தென்னிலங்கை மீனவர்கள் படையெடுக்கின்றனர். தென்னிலங்கை மீனவர்கள் கடல் அட்டை பிடிப்பதனால் கரைவலை மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர்கள் தமது தொழிலினை கைவிட வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்த வடமராட்சி மீனவர்கள் இச்செயற்பாட்டை தடுத்து நிறுத்துவதற்கு மக்கள் பிரதிநிதிகள் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கின்றனர். வடமராட்சி பகுதி கடற்பரப்பில் தென்னிலங்கையில் இருந்து வரும் பெருமளவான மீனவர்கள் அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி கடற்தொழில் அமைச்சின் அனுமதி பெற்று கடல் அட்டை பிடிக்கும் தொழிலில் ஈடுபட்டு வருவதாகவும் அப்பகுதி மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். வடக்கு மாகாணத்தினை பொறுத்தவரை முல்லைத்தீவு மாவட்டமே மீன்பிடி தொழிலினை மேற்கொள்ள முடியாத வகையில் பல இடர்பாடுகளையும் அதிகாரிகளின் அழுத்தங்களையும் எதிர்கொண்டு வருகின்றது. தெற்கு மீனவர்களின் ஆதிக்கம் கட்டுப்பாடுகள் அற்று தொடர்வதாகவும் இது தொடர்பில் அரசு அதிகாரிகளோ அரசியல் தலைமைகளோ கண்டுகொள்வதில்லை எனவும் முல்லைத்தீவு மீனவர்கள் கதறுகின்றனர். சட்டவிரோத மீன்பிடியினால் கடல் தாவரங்கள், கண்டல் தாவரங்கள் அழிவடைவதுடன் முல்லைத்தீவு கடற்பரப்பில் தென்னிலங்கை மீனவர்களின் செயற்பாடு என்பது திட்டமிட்ட செயற்பாடு எனவும் சில மீன்பிடி துறைமுகங்கள் கடற்படையினரின் ஆதரவுடன் தென்னிலங்கை மீனவர்களின் ஆதிக்கத்தில் உள்ளதாகவும் முல்லைத்தீவு மீனவர்கள் உள்நிலைப்பாட்டை பகிரங்கமாக வெளிப்படுத்தி வருகின்றனர். நீண்ட தூர உள்நோக்கத்தோடு தென்னிலங்கை மீனவர்களின் செயல்பாடுகள் அமைவதாகவும் நிரந்தரமாகவே முல்லைத்தீவின் கடற்தொழிலை தமது ஆதிக்கத்தின் கீழ் கொண்டுவரும் நோக்கமே அவர்களின் திட்டம் எனவும் முல்லை மாவட்ட மீனவர்கள் எச்சரிக்கை செய்கின்றனர். இவ்வாறு பல பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் எமக்கு எரிபொருளின் திடீர் விலை அதிகரிப்பு மூச்சு திணறுபவனுக்கு கழுத்தில் கட்டு போட்ட கதையாக மாறியுள்ளது. எனவே வடக்கு மீனவர்களின் இடர்பாடுகளையும் அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்களையும் கவனத்தில் எடுத்து மத்திய வடமாகாண அரசுகள் இணைந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதை டிடி தொலைக்காட்சி வலியுறுத்தி நிற்கிறது.
அரியாலை தபால் கட்டி சந்தையில் இடி விழுந்து தென்னை மரங்களுக்கு பாரிய சேதம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் பல பகுதிகளிலும் வெள்ளம், மண் சரிவு, இடி மின்னல் போன்ற இயற்கை அனர்த்தங்களினால் பலர் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அண்மையில் இடிமின்னல் தாக்கத்துக்கு இலக்காகி நால்வர் உயிரிழந்திருப்பதுடன் மண் சரிவுகளாலும் வெள்ளத்திலும் சிக்குண்டு இதுவரை 8 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் இன்று மதியம் யாழ் தபால் கட்டு சந்தையில் இடிவிழுந்த தென்னை மரங்கள் பற்றி எரிந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் நல்லூர் பிரதேச சபைக்கு சொந்தமான தீயணைப்பு படை பிரிவினர் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதனிடையே யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் இன்று பிற்பகல் திடீரென மின்னல் தாக்கியதில் தென்னை மரம் தீப்பற்றி எரிந்துள்ளது. சுமார் அரை மணித்தியாலத்துக்கு மேலாக கொழுந்து விட்டு எரிந்த தீயை விரைவாக செயற்பட்ட யாழ் மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இந்த தாக்கத்தால் இடிவிழுந்த வீட்டில் வசித்த குடும்பம் தெய்வாதீனமாக உயிர் தப்பிய போதும் வீட்டின் பிரதான மின் இணைப்பு ஆளி வெடித்து சிதறியுள்ளது. இதனால் வீட்டின் பல பகுதிகளில் வெடிப்புகள் ஏற்பட்டிருப்பதுடன் நீர் இறைக்கும் மோட்டார் இயந்திரமும் பழுதடைந்துள்ளது. அரியாலை முள்ளி பகுதியில் வாழும் மக்கள் தாம் எதிர்கொண்டு வரும் இடர்பாடுகள் தொடர்பில் அவதானம் செலுத்தி அவற்றுக்கு தீர்வுகளை பெற்றுத் தருமாறு கோரி ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சில்வேஸ்திரி அலண்டின் உதயன், கட்சியின் யாழ் மாவட்ட அலுவலக நிர்வாக செயலாளர் வசந்தன் மற்றும் கட்சியின் நல்லூர் பிரதேச நிர்வாக செயலாளர் அம்பலம் ரவீந்திரதாசன் உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் குறித்த பகுதிக்கு நேரில் சென்று மக்களுடன் கலந்துரையாடி அவர்களது தேவைப்பாடுகள் மற்றும் பிரச்சனைகள் தொடர்பில் ஆராய்ந்தறிந்து கொண்டனர். இதன்போது குறித்த கோரிக்கையை அந்த பகுதி மக்கள் முன்வைத்துள்ளனர். இதன்போது வீட்டு திட்டம் மற்றும் வீடு புனரமைப்பு, மின்சார இணைப்புகள் பெற்றுக்கொள்ளல் உள்ளிட்ட கோரிக்கைகளுக்கு முன்னுரிமை வழங்கி தீர்வுகளை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுத்திருந்தனர். மக்களது கோரிக்கைகள் தொடர்பில் அவதானம் செலுத்திய கட்சியின் முக்கியஸ்தர்கள் குறித்த விடயத்தை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவின் கவனத்துக்கு கொண்டு சென்று உரிய தீர்வினை பெற்றுத் தருவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணம் முழுவதும் எதிர்வரும் 26ஆம் நாள் மற்றும் 27ஆம் நாள் ஆகிய இரு தினங்களும் மின்சாரம் முழுமையாக தடைப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. வடக்கிற்கான பிரதான மின் மார்க்கங்களான அனுராதபுரம், வவுனியா மற்றும் மன்னார் ஆகிய பகுதிகளின் அதி உயர் மின்னழுத்த மின்மாற்ற வேலைகளுக்காகவே குறித்த இரு தினங்களும் காலை 8 மணி முதல் மாலை 5 மணி வரை மின்சாரம் தடைப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அவசர அனர்த்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு பாடசாலைகளை பாதுகாக்கும் செயல் திட்டம் ஒன்றை முன்னெடுப்பதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. நீண்டகால செயல் திட்டமாக பாடசாலை மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு மற்றும் பாடசாலையை பாதுகாப்பாக இடமாக மாற்றுவதற்கு இந்த செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட இருப்பதாக கல்வி அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் தெரிவித்துள்ளார்.
இதன் முதற்கட்டமாக கல்வி அமைச்சினால் வெள்ளம் மற்றும் மண் சரிவு அபாயம் நிலவும் பகுதிகளில் நடந்து கொள்ள வேண்டிய முறைகள் தொடர்பில் ஆலோசனைகள் அடங்கிய கையேடுகள் நாடளாவிய ரீதியில் சகல அதிபர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்களை அறிவுறுத்துமாறு அதிபர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை வானிலை மாற்றம் காரணமாக எதிர்பாராத விதமாக பாடசாலை மாணவர்கள் அனர்த்தங்களுக்கு உட்படுதல் மற்றும் புத்தகங்கள் உள்ளிட்ட முக்கியமான ஆவணங்கள் வெள்ளத்திற்குட்படுவதை தடுக்கும் விதத்தில் இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்படவுள்ளது. இதேவேளை வெள்ளம் மற்றும் மண் சரிவுக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள பாடசாலைகளை நடத்துவது அல்லது நடத்தாதிருப்பது தொடர்பில் முடிவெடுக்கும் அதிகாரம் மாகாண மற்றும் வலய கல்வி பணிப்பாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை தென்மாகாணத்தின் சகல முன்பள்ளிகளும் இன்றிலிருந்து திங்கட்கிழமை வரை மூடப்படவுள்ளன. பிரதேசத்தில் பரவியுள்ள வைரஸ் தொற்று தொடர்பில் அவதானம் செலுத்தி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தென்மாகாண கல்வி அமைச்சர் சந்திம ராசபுத்திர தெரிவித்திருக்கிறார்.
பேருந்து கட்டணத்தை அதிகரிப்பதற்கு இன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
அதே நேரம் குறைந்தபட்ச கட்டணத்தை 10 ரூபாவிலிருந்து 12 ரூபாவாக அதிகரிப்பதற்கும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாகவும் இந்த கட்டண அதிகரிப்பு இன்றைய தினம் நள்ளிரவு முதல் அமலுக்கு வர உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எரிபொருள் விலை அதிகரிக்கப்பட்டதை அடுத்து 100க்கு 6.56 வீதத்தால் பேருந்து கட்டணத்தை அதிகரிக்க கடந்த அமைச்சரவை கூட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டது. எனினும் அந்த கட்டண அதிகரிப்பை ஏற்றுக்கொள்ளாத தனியார் பேருந்து உரிமையாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட தீர்மானித்ததுடன் 12.5 வீதத்தால் பேருந்து கட்டணத்தை அதிகரிப்பதற்கும் குறைந்தபட்ச கட்டணத்தை 12 ரூபாவாக அதிகரிப்பதற்கும் கோரியிருந்தனர். அதன்படி குறித்த கட்டண திருத்த யோசனை இன்று அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்கப்பட்டு அனுமதி பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சிறிய வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து டிடியின் வெளிநாட்டு செய்திகளை எதிர்பாருங்கள்.